அனைவருக்கும் நமஸ்காரம். பாபாவும் நானும். நாளைக்கு பதிமூன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை விசாக நட்சத்திரத்துல சத்ரு சம்ஹார யாகம் நடக்க இருக்கு. இது முக்கியமா நேர்முக மறைமுக எதிரிகளை அழிக்க வல்ல ஒரு யாகம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சாய் சத்குருநாதரால அருளப்பட்ட இந்த யாகம் மிக முக்கியமாக எதற்காக அப்படின்னு கேட்டா, நம்மளுடைய எதிரிகள் அழிந்து போவார்கள். எதிரிகள்னா நம்ம நினைச்சு போதா முன்னாடி வீட்டில் அவன் கூட சண்டை போட்டுட்டான் அவனை, அப்படி அப்படியெல்லாம் கிடையாது. நம்மளுடைய எதிரிகள்னா நம்மளுடைய உடல்ல இருக்கக்கூடிய வியாதிகள், மெயினா நம்ம உடல் உபாதைகள் அழிந்து போக, அதே மாதிரி நம்மளுக்கு மனதில் இருக்கக்கூடிய பயம், கோபம், குரோதம், இந்த வகையான இமோஷன்ஸ் சொல்றோம் இல்லையா, தேவையில்லாதது, இதெல்லாம் தான் நம்மளுடைய மனக்குழப்பங்களுக்கு காரணம். மன அமைதியை கெடுக்கக்கூடிய நெகட்டிவ் ஆஸ்பெக்ட்ஸ்ன்னு சொல்லுவோம். இது எல்லாமே அழிஞ்சு போகும். நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய அனைத்து நெகட்டிவிட்டிஸையும் துரத்தக்கூடிய ஒரு யாகம்னு சொல்லலாம். ஸோ அதே மாதிரி தொழில் முன்னேற்றம் தடைப்பட்டா, கல்யாணம் தடைப்பட்டா, குழந்தை பிறக்காமை, இது எல்லாத்துக்குமே ஒரு தடைன்னு இருந்ததுன்னா அதை விலக்கணும் இல்லையா, அதற்கான ஹோமம் தான் இது. மிக முக்கியமாக கடன் தொல்லை, கடன் பிரச்சனைகள், முன்னேற்றம் இல்லாததுக்கு நம்மளுடைய பணப்புழக்கம், பண நெருக்கடி, இதெல்லாம் தான் காரணமாக இருக்கும். இது அத்தனையும் விரட்ட வல்லது அப்படின்னா இந்த சத்ரு சம்ஹார ஹோமம். இதுவரைக்கும் நீங்கள் பங்கெடுத்துக்கல, ஆனால் பங்கெடுத்துக்கணும்னு விருப்பம் இருந்ததுன்னா கீழே தெரியிற இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி இமீடியட்டாக உங்களுடைய பெயர், கோத்திரம், நட்சத்திரம், உங்களுடைய அட்ரஸ் எல்லாத்தையும் கொடுத்து பதிவு பண்ணிங்கோ. சங்கல்ப தட்சணா ஒருத்தருக்கு ஐநூற்றி இருபத்தி இரண்டு. ஸோ இந்த வருடம் நமக்கு மிக வெற்றிகரமான ஒரு வருடமாக அமையணும் அப்படிங்கிற நோக்கத்துல செய்யப்படக்கூடிய இந்த யாகத்துல நீங்களும் பங்கெடுத்துண்டு உங்களுக்கு தெரிஞ்சவாளும் பங்கெடுத்துண்டா கண்டிப்பா லோகமே சேமமாயிடுங்கிறதான் உண்மை. தொடர்ந்து முயற்சிப்போம் இல்லையா? அனைவரும் சேர்ந்து பிரார்த்தித்து எல்லா விதமான நலனும் வளனோட நம்ம வாழலாம். சரி, இன்னைக்கு பாபாவும் நானும்ல என்ன அற்புதம்னு கேட்டா இரண்டு அற்புதம். அது ரெண்டுமே முந்தா நேத்திக்கும் நேத்திக்கும் நடந்தது. ஓகேவா? சுட சுட கொடுத்தா தானே நம்மளுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் இல்லையா, அதனால தான். ஸோ முதல் நாள் வந்து இந்த பொங்கல் திருவிழான்னு சொல்லிட்டு அங்கவங்க சில கட்சிகள் வந்து கொண்டாடும். நம்ம ஏரியாவுக்கும் அந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி நடந்தது. நான் உங்களுக்கு அதை காமிக்கிறேன் கிளிப்பிங்ஸில். அதில் வந்து குழந்தைகளுக்கான போட்டி, அப்புறம் மகளிருக்கான அந்த கோலம் போடுற போட்டி, பொங்கல் வைக்கிறது, இதெல்லாம் நம்மளுடைய பாரம்பரியம் செழிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நடத்தப்படக்கூடிய ஆக்டிவிட்டீஸ் இதெல்லாம். ஸோ நம்ம ஏரியாவில் நடந்தோடனே நம்மளுக்கும் வாங்கோன்னு சொல்லியிருந்தா நம்மளும் அங்கே போனோம். நானும் எடுத்த ஷூட்டெல்லாம் அதை நீங்கள் பார்க்கலாம். அந்த கிளிப்ஸ் ரொம்ப நல்லா இருந்தது. Hello Gomathi ji, how are you?
I'm good. How are you?
Yeah, I too good.
What you doing here?
Uh, so we are uh, celebrating uh, the Tamil festival called Pongal, and uh, this year uh, uh, it's even more special.
Okay.
It's just before election, and uh, <laughs> it's extra special.
Okay. Okay. Okay, it's nice meeting you anyway.
Yeah.
Happy Pongal. நம்ம வீட்டில் நம்மளுக்கும் பொங்கல் வைக்க சொன்னால் அடுப்பு பற்ற வைக்கிறதுக்குள்ள அம்மா நாங்கள் பட்ட பாடு இருக்கே அப்படிங்கிற மாதிரி ஆயிடுத்து. ஆக்சுவலாக கண்ணெல்லாம் அழுது பிடிச்சி, ஏன்னா சி நம்ம என்ன ஆகிட்டோம்னா அடுப்பு தெரியாமல் இல்லை, அதில் நம்மளுக்கு பழக்கம் இல்லாதனால அதை பற்ற வைக்கிறதுக்கே ஒரு பெரிய போராட்டமாக இருந்தது உண்மையிலேயே சொன்னால். சிலவாள்லாம் சட்டு சட்டுன்னு இந்த வெட் இந்த வெட்டருவாளை வச்சு குட்டி குட்டியாக அதை கட் பண்ணி கட் பண்ணி கட்டி பண்ணி உள்ளே வச்சு நல்லா எரிய வச்சுட்டா. நம்ம அந்த ரெண்டையும் வைக்கிறோம், அது எரியவே மாட்டேங்கிறது. அதுவும் அன்றைக்கி மழை தூறல் வேற போட்டுட்டு இருந்ததா, அடடா இன்னைக்கு வச்சு செய்ய போறார் பகவான் அப்படின்னு நினச்சிட்டு நம்மளும் நான் வரலப்பா அப்படின்னு எல்லாம் சொன்னேன். என் தங்க போய் உட்காந்து நான் பண்ணுறேன் அப்படின்னா பண்ணுங்க பண்ணுங்கன்னு அவன் வந்து சின்னதாக ஒரு சின்ன ஒரு வெசல் ஒன்று கொடுத்துருந்தா. அதுக்கப்புறம் அரிசி பருப்பு எல்லாம் அவளே கொடுத்துடுறா. ஆக்சுவலாக பண்ணி நம்ம அதை பண்ணணும்னா அது ஒரு விதமான எப்படி சொல்கிறது, நம்மளுக்கு எங்கேயோ நடக்கும் இந்த கிராமத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை நம்ம கண்ணு முன்னாடி பார்த்தா ரொம்ப நல்லா இருக்கும் இல்லை அதை பார்க்கறதுக்கு. அதுக்காகவே இதெல்லாம் குழந்தைக்கு தெரியணுங்கிறதுக்காகவே நான் கூட்டிகிட்டு போனேன் அவனை. அங்கே நடக்கிற விஷயங்கள்ல அவனும் பங்கெடுத்துட்டா அவனுக்கு ஒரு எக்ஸ்போஷர் கிடைக்கும் இல்லையா, ஓ இப்படி தான் நம்ம கொண்டாடணும் போல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே தான் இப்போ மனுஷங்களை பார்க்கவே முடியறது இல்லையே, டிஜிட்டலைஸ்டு வேர்ல்டாக இருக்குது, என்ன பண்ணுறது. அதனால மக்கள் இந்த மாதிரி கூடுற இடத்துக்கு நான் அவனை கூட்டின்னு போனேன் பார்க்கறதுக்காக. அந்த கலந்துட்ட வாய் எல்லாருக்குமே புடவையெல்லாம் கொடுத்தான். அப்போது எல்லாரும் நில்லுங்க நில்லுங்க அப்படின்னா நம் நான் யோசிச்சுட்டே இருந்தேன், ஐயோ சுவாமி இந்த மாதிரி வாங்க வைக்கிறாரே நான் என்ன பண்ணுறது. ரொம்ப என்ஜாய்மெண்ட்டாக இருந்தது. அங்கே நம்மளை யாருக்கும் தெரியாது பெருசாக இல்லையா. இந்த சென்ஸ் முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா இந்த ஏரியாவில் பெருசாலாம் நான் அந்த யூடியூப் சேனல் நம்ம வச்சுட்டு இருக்கோம், சுவாமியை பற்றி இந்த மாதிரி பூஜைகள் எல்லாம் அதிகமாக பண்ணுறோம் அப்படின்னெல்லாம் யாருக்கும் தெரியாது. நம்ம சாய் கம்யூனிட்டி பீப்புளுக்கு மாத்திரம்தான் தெரியும். ஒருத்தர் வந்து மடிப்பாக்கத்தில் இருப்பா, இன்னொருத்தர் வந்து டி நகரில் இருப்பா, இன்னொருத்தர் வந்து அயனாவரத்தில் இருப்பா, இப்படி தான் இருப்பா. நம்ம வீட்டு பக்கத்தில் அந்த மாதிரி ஒரு பெரிய வைடரான ரேஞ்சில் வந்து சாய் டிவோட்டிஸ் வந்து நான் அந்த அளவுக்கு ரொம்ப க்ளோஸாக கிடையாது. ஸோ அதனால் நம்ம யாரையும் தெரியாது பெருசாக. நம்ம அதில் போய் பங்கெடுத்துக்கும் போது சும்மா சாதாரணமாக தான் நம்ம போய் பங்கெடுத்துப்போம். அப்போ சாதாரணமாக நம்ம போயிட்டு வருவோம் இல்லையா. நீங்கள் புடவை வாங்கிக்கோங்கன்னா நான் ஐயோ எனக்கு ஒரு விதமான கூச்சமாக வேற இருந்தது. பட் நம்ம வேண்டான்னெல்லாம் சொன்னால் ரொம்ப பந்தா பண்ணுறாப்பான்னு வேற நினச்சிப்பாளோன்னு ஒரு பக்கம் பயம் வேற. சரி ஓகே லைனில் நின்று வாங்கிட்டேன். ஆனால் சுவாமிகிட்ட சொல்கிறேன், இந்த கடனை கட்டுறதுக்கு நான் ஏதாவது அடுத்த ஜென்மாக்கெல்லாம் போயிட போகிறேன் சுவாமி, எனக்கு தயவு செஞ்சு இதெல்லாம் வேண்டாம், நான் யாருக்காவது கொடுத்துட்றேன் இதை அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள ஒரு விதமான போராட்டம் இருக்கும் இல்லையா, நமக்கு இது சரியா தப்பா அப்படின்னு ஒரு போராட்டம். அப்போ அங்கே நின்றுட்டு இருந்த வாழ்கிட்ட நான் அந்த ஆர்கனைசர்கிட்ட நான் சொன்னேன், நீங்கள் போய் வாங்கிக்கலையா அப்படின்னு சொல்லி நான் கிண்டல, ஐயோ நான் எதுக்கு மேடம் அப்படின்னு எல்லாம் கேட்டா. அப்போ நான் ஒன்றும் பேசிக்கல அந்த டைமில், நான் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் அப்படி பேசின்னு இருக்கும்போது எனக்குள்ள ஒரு போராட்டம் இருக்குது. நான் என் தங்கை என்ன பண்ணா பேக் எடுத்துன்னு அந்த பக்கம் போயிட்டா. திடீர்னு ஒரு லேடி ஓடி வந்தா. ஓடி வந்துட்டு எனக்கு கிடைக்கவே இல்லைம்மா அப்படின்னா. நான் திரும்பி பார்க்குறேன், அவள் வந்து அவள்கிட்ட சொல்லின்னு இருக்கா, ஆக்சுவலாக எனக்கு புடவை கிடைக்கல அப்படின்னு. நான் உடனே எனக்கு மனசுக்குள்ள ஒரு பயங்கர சந்தோஷம், ஐயோ பரவாயில்லையே எனக்காக சுவாமி ஒரு ஆளை அனுப்பி விட்டுருக்கார் போல் இருக்கு. சத்தமாக இப்படி தான் நினச்சேன். நினச்சிட்டு ஒரு நிமிஷம் என் தங்கையை கூப்பிட்டுக்கிறேன், ஒரே ஒரு நிமிஷம் அப்படியே இருங்கன்னு சொல்லிட்டு என் தங்கையை கூப்பிட்டுட்டு அதை கொண்டு வா கொண்டு வான்னு சொல்லிட்டு அவளுக்கு அந்த புடவையை நான் கொடுத்தேன். அப்போ எல்லாரும் சொன்னா, இல்லை நீங்கள் வச்சுக்கோங்க பரவாயில்ல அப்படின்னு எல்லாம் சொன்னா. நான் சொன்னேன், இல்லை இல்லை பரவாயில்ல ப்ளீஸ் நீங்கள் வச்சுக்கோங்க, வந்தாங்கோ புடவை அப்படின்னு சொல்லி கொடுத்தேன். ரியலாக சொல்கிறேன், சத்தியமாக சொல்கிறேன், நம்மளுக்கு ஒரு இடத்துல கூட சுவாமி வந்து வாங்குற இடத்துல நம்மளை நிறுத்தலை அப்படின்னு நினைக்கும் போது எனக்கு பயங்கர சந்தோஷமா இருந்தது. அந்த இடத்துல சுவாமி இவ்வளோக்கே எனக்காக அந்த ஒரே ஒருத்தருக்கு தான், இவ்வளோ கூட்டத்தில் ஒரே ஒருத்தருக்கு தான் புடவை கிடைக்கலன்னா யோசிச்சு பாருங்க. ஒரு ரெண்டு மூணு பேர் இல்லைன்னு சொன்னான்னா ஓகே, ஒரே ஒருத்தருக்கு தான் புடவை கிடைக்கலன்னா எவ்வளோ அழகான ஒரு மூவ் பாருங்க அந்த இடத்துல சுவாமி கொடுத்துருக்காரு. எனக்கு பயங்கர ஹாப்பினஸாக இருந்தது. சுவாமி என் கூடயே நின்று எனக்காக நீ எந்த கர்மாவையும் கூட்டிக்க வேண்டாம், நீ கொடுக்கறதுலையே இரு, வாங்காதேங்கிற மாதிரி கொண்டு வந்ததுல எனக்கு அப்படி ஒரு பரம திருப்தி. நிஜமா சொல்கிறேன், அது எத்தனை பேர்கிட்ட நான் இதை சொன்னேனே தெரியல. அன்னைக்கு கனெக்ட் ஆனவா இல்லாட்டி சொல்லி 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 சந்தோஷப்பட்டு இருந்தேன். Why because நான் ஏன் சொல்கிறேன், வாங்கக்கூடாது அப்படிங்கிறது எந்த நோக்கமும் எனக்கு இல்லை. பட் எந்த பொருளை நம்ம வாங்கினாலும் கண்டிப்பாக அதை நம்ம வந்து திருப்பி கொடுக்கறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் அமையணும்னா அது சுவாமி தான் அமைச்சு தரணும். அப்படி ஒரு சந்தர்ப்பமே அமையலைன்னா இன்னொரு ஜென்மா எடுத்து அவளுக்கு நம்ம பண்ணணும்னா அது மிகப்பெரிய கஷ்டமாக போயிடும். வட்டி முதலமாக சேர்த்து கொடுக்கறதுக்கெல்லாம் என்னால் முடியாது, எனக்கு இந்த ஜென்மாவே போதும் சுவாமின்னு கேட்டுருக்கேன் நான் அவர்கிட்டக்க. ஸோ அதனால எனக்கு அந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தது. அது எனக்கு thank you சொல்லி மாளாது, அவ்வளோ ஹாப்பினஸ் எனக்கு அந்த டே அன்னைக்கு. சுவாமி எனக்காக அப்படி ஒரு ஆளை அனுப்பி வச்சு அதை அவள்கிட்ட சொல்லும்போது கொடுக்கும்போது நான் ஒன்று சொன்னேன், என் கையிலேருந்து உங்களுக்கு வாங்கணும்னு இருக்குது, நான் கொடுக்கணும்னு இருக்குது, இந்தாங்க வச்சுங்கன்னு சொல்லி கொடுக்கும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருந்ததுன்னு அது எனக்கு மாத்திரம்தான் தெரியும். அப்படி ஒரு சம்பவம் நடந்தது. அதுக்கு அடுத்ததாக இன்னொரு சம்பவம் என்ன அப்படின்னா, அது நேற்றுக்கு நடந்த சம்பவம். ஆக்சுவலாக வந்து இந்த பல் பிரச்சனை எல்லாருக்கும் இருக்கும் இருக்கும் இல்லையா? அப்போ நான் ஒரு நாலஞ்சு வருஷம் முன்னாடி ஆக்சுவலாக வந்து ஒரு பல்லை பிடுங்கிட்டு பிரிட்ஜு மாதிரி ஒன்று வச்சுக்கோங்கன்னு சொல்லிட்டு நான் வச்சுட்டு வந்துட்டேன். ஏன்னா நம்மளுக்கு கடவா பல்ல ப்ராப்ளம் வந்ததுன்னா நம்மளுக்கு சரி வராதுன்னு சொல்லிட்டு அதை நான் அப்போவே வச்ச ட்ரீட்மெண்ட்டு. அது என்ன ஆயிடுத்து, நம்ம தான் எதுவும் இந்த மற்றதெல்லாம் நான்வெஜ் எல்லாம் சாப்பிட மாட்டோமே, தயிர் சாதம் அந்த சாதம் அதெல்லாம் போகாது, உங்களுக்கெல்லாம் அஞ்சு வருஷத்துக்கு மேலேயே வரும்னு சொன்னான். ஆனால் பார்த்தா அது என்னமோ இங்கே ப்ராப்ளம் பண்ணிகிட்டே இருந்தது. ஐயோ அது இப்போ வந்துருமோ அப்படிங்கிற ஒரு மாதிரி பயமாகவே இருந்தது. நம்மளுக்கு தெரியும் இல்லையா அந்த ஃபீலு. அப்போது நான் யோசிச்சுட்டு இருந்தேன், அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படின்னு அவர்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டேன்னா, அது ஒரு பத்து நிமிஷமாக திருப்பி ஒட்டிட்டா போயிடும், நீங்கள் ஏன் அவ்வளோலாம் ஃபீல் பண்ணுறேன்னு அப்படின்னு டாக்டர் சொல்லிட்டார். அவர்கிட்ட பேசிட்டு நேற்றுக்கு ஈவினிங் வரதான்னு அவர்கிட்ட சொல்லியிருந்தேன். அவர் என்கிட்ட சொன்னால் ஆறு மணிக்கு வாங்குவோன்னு சொல்லியிருந்தார். நான் ஒரு நாலு மணிலேருந்து அவருக்கு அடிக்கிறேன், ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறார். ஆறு மணிக்கு அடித்தேன் எடுக்கலை.
ஏன் இப்படி பண்ணுறார் அப்படின்னு நான் யோசிச்சுட்டே இருந்தேன். அப்புறம் நான் யோ யோசிச்சு கொஞ்ச நேரம் ஆனோடனே எனக்கு திடீர்னு ஞாபகம் வந்தது, சனிக்கிழமை இல்லை அப்படின்னு யோசித்தேன். சனிக்கிழமைனா நம்மளுக்கு தெரியும் பெருகும்னு சொல்லிட்டு மெடிக்கல் எதுவுமே நான் போக மாட்டேன் மோஸ்ட்லி. ஓ, அதுக்காக தான் சுவாமி நம்மளை சனிக்கிழமை அன்னைக்கு போக விடாமல் பண்ணியிருக்காரோ, டாக்டர் அதனால தான் ஃபோன் எடுக்கலையோ, அவர் எங்கேயாவது வெளியில் போயிருப்பாரா இருக்கும்னு நான் விட்டுட்டேன். நான் இந்த ரியலைசேஷனுக்கு வந்து அடுத்த செகண்டே டாக்டர்கிட்டேருந்து கால் வருது. அப்போ சரியா மணி ஏழு. அப்போ நான் டாக்டர்கிட்ட சொல்கிறேன், ஏன் டாக்டர் நீங்கள் எடுக்கவே இல்லையே, நான் கால் பண்ணேனே. நீங்கள் வேறம்மா, நான் உங்கள்கிட்ட பேசிட்டு வச்சேன், அதுக்கப்புறம் நான் ஆப்பிள் ஃபோன் தான் வச்சுட்டு இருக்கேன், என்னோட டிஸ்பிளே ஆன் ஆகவே இல்லைம்மா, நானும் எவ்வளவோ தடவை உங்களோட கால் வருது, நான் ஆன் பண்ணுறேன் ஆன் பண்ணுறேன், ஸ்வைப்பே ஆகலை, ஆக்சுவலாக அட்டன் பண்ணவே முடியல எந்த காலுமே, இப்போ தான் ஜஸ்ட் now சரியாச்சு அப்படின்னு என்கிட்ட சொன்னார். இப்போ இதுக்கு நீங்கள் என்ன சொல்கிற, இதுக்கு நீங்கள் என்ன சொல்லுவள்? இப்போவும் நான் ரியலைசேஷன் ஆயிருக்கலைன்னா கம்பல்சரி டாக்டரோட கால் வந்திருக்காது. அதாவது ஒரு விஷயத்துல உங்களை தடுக்க முடியலன்னா ஆப்போசிட் சைடில் இருக்கிறவளுக்கு ஒரு பிரச்சனையை கொடுத்துருவார் சுவாமி. அவரோட அனுமதி இல்லாம ஒரு விஷயமும் நடக்காதுங்கிறத நான் அடிக்கடி உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன். ஒரு விஷயமும் நடக்காது. அதுலேயும் முக்கியமா எனக்கு அவர்கிட்ட நான் கேட்காம ஒரு விஷயம் பண்ணேன்னா அது நடக்கவே நடக்காது. அவர்கிட்ட சுவாமி நான் போட்டுமா அப்படின்னு கேட்கணும். சரி, இது சாதாரண விஷயம் தானே அப்படின்னு கேட்டேன்னா சான்ஸே இல்லை. அதே மாதிரி தான் இன்னொரு விஷயம் இன்னைக்கு நடந்தது. இது எல்லாத்தையும் ஏன் தெரியுமா கலெக்டிவாக சொல்கிறேன், இல்லைன்னா நான் மறந்து போயிடுவேன். டெய்லி ஒரு விஷயம் நடந்தால் மறந்து போயிடுவோம், அதுதான் காரணம். ஆக்சுவலி எங்கள் சாய் வந்து ஒரு பிரிண்டர் வந்து இஎம்ஐயில் வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணார். ஏன்னா நம்ம டிவோட்டிஸ்க்கெல்லாம் அனுப்புகிறோம், எல்லாருக்கும் கையில் எழுதி அனுப்புறதுக்கு பதிலாக பிரிண்ட் பண்ணி நம்ம அனுப்பிச்சிடலாம், வாங்கிடலான்னு சொல்லிட்டு நேற்றுக்கு ஒரு த்ரீ டைம்ஸ் அவர் வந்து புக் பண்ணுறார் புக் பண்ணுறார் புக் பண்ணுறார், சரியே ஆகலை. ஏன்னா ரெண்டு பேர்ட்டும் நம்ம அந்த பிரிண்டரை பற்றி கேட்டிருந்தோம். இந்த பிரிண்டர் நல்லா இருக்குமா, எது நல்லா இருக்கும்னு கொஞ்சம் ஐடியா கொடுங்கன்னு. ஆல் இன் ஒன்னாக இருக்கிறது வாங்கிங்கோ, இது பெஸ்ட்டாக இருக்கும், இது வந்து கொஞ்சம் கஷ்டம் அப்படின்னெல்லாம் நம்மள்கிட்ட சொல்கிறா. ஓகேவா? ஒவ்வொரு பிரிண்டர் வந்து நம்மளுக்கு அதிகமான காஸ்ட்லி பிரிண்டர் நம்மளுக்கு தேவையே கிடையாது. நம்மளுக்கு பேசிக் இருந்தால் போதும், அதனால் கம்மியாக வாங்கினா போதும். எங்கள் ஆற்றுல அவர் சொன்னார், ஒரு தடவை வாங்குகிறோம், அதை கரெக்டாக நல்லதாக வாங்கிட்டோம்னா திருப்பி திருப்பி ரிப்பீட்டடாக நம்ம வேறு ஒன்று வேறு ஒன்று வாங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். சரி, இஎம்ஐயில் போட்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசினோம். பேசிட்டு அவர் மூணு நாலு தடவை புக் பண்ணுறார், ஃபெயிலியர் ஆயிடுது. இவர் சொல்கிறார், என்னன்னே தெரியலையே அப்படின்னு. அப்போ நான் சொன்னேன், இதை நீங்கள் சுவாமிகிட்ட, அதாவது வாங்கிக்கோன்னு சொல்லி சுவாமி சொல்லிட்டார், ஆனால் எந்த மாடல்னு கேட்கவே இல்லை. மாடல் தெரியாமல் நீயா ஒரு மாடல் டிசைட் பண்ணா அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது அப்படின்னா என்ன அர்த்தம்? சுவாமி வாங்க விட மாட்டார்னு அர்த்தம். வாங்கவே விடலை. அப்புறம் நாங்கள் ரியலைஸ் ஆகிறதுக்கே இன்றைக்கி மார்னிங் ஆயிடுத்து. அதை வச்சுட்டுச்சா போப்பா வேண்டாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு சாதாரணமாக ரெகுலராக புக் பண்ணும்போது நடக்கிற விஷயங்கள் நம்மளுக்கு அது சரியாக இருக்காது, நம்மளுக்கு அது தேவையில்லைன்னு நினைக்கும் போது சுவாமிகிட்டேருந்து நம்மளுக்கு அப்ரூவலே கிடைக்காது, அந்த விஷயம் நடக்கவே நடக்காது. அப்போது இன்னைக்கு கார்த்தால ஒரு ரியலைசேஷன் வருது. ஆக்சுவலாக நம்ம ஏன் இதை சுவாமிகிட்ட கேட்காம போனோம், எந்த மாடலுங்கிறத அவர்கிட்ட கேட்டிருக்கணும்ல அப்படின்னு. நாங்கள் அது என்ன மாடல்னு சொல்லி இன்னைக்கு கார்த்தால நாங்கள் சீட்டு போடுறோம். நாங்கள் எந்த மாடல் ரிஜெக்ட் பண்ணினோமோ, வேண்டான்னு சொல்லி ரிஜெக்ட் பண்ணினோமோ அந்த மாடல் வாங்க சொல்லி தான் பாபாட்டேருந்து உத்தரவு வந்தது. அப்போது நம்ம டிசைட் பண்ணது தப்பான மாடல் அப்படிங்கிறத சுவாமி அழகாக நம்மளுக்கு ஒரு நைட் ஃபுல்லாக வச்சு செஞ்சார், எங்களை அழகாக வச்சு செஞ்சார். இதை நான் எதுக்கு சொல்கிறேன்னா, ஒரு விஷயம் ரிப்பீட்டடாக நம்மளுக்கு ஃபெயிலியர் ஆகிறதுனா that is a wrong move அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இவ்வளோ நாள் ஆகிறது ஒவ்வொன்றும் கேட்டு பண்ணுற நாங்கள் ஸ்லிப் ஆகும்போது அந்த ரியலைசேஷன் ஆகிறதுக்கே ஒரு நாள் ஆகிறது. அப்படின்னா நம்மள பல பேருக்கும் இந்த விஷயமே தெரியாது. அப்படிங்கும்போது ஃபெயிலியர் ஆகும்போது நம்ம என்ன நினச்சிப்போம், இந்த சுவாமி சரியான நேரத்தில் எதுவுமே கொடுக்க மாட்டேனுங்க, எதை பண்ணாலும் எனக்கு தடங்களாகவே வருதுன்னு சொல்லுவோம். ஆனால் அது நல்லதுக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவே நான் உங்களுக்கு கொடுக்குறேன். ஸோ சின்ன சின்ன விஷயங்களாக இருந்தால் கூட சுவாமி நம்ம மேலே இருக்கிற அக்கறையில் கரெக்டாக நம்மளுக்கு போதனை பண்ணுறார். ஆனால் அதை புரிந்துக்கக்கூடிய இடத்துல நம்ம இருக்கோமா அப்படிங்கிறத முக்கியமாக பார்க்கணும். இல்லைன்னா நம்மளுக்கு அது பிரச்சனை. உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன் இல்லையா? ஸோ எந்த விஷயமானாலும் நம்ம ஆத்த பொறுத்தளவுக்கு அவர்கிட்ட கேட்டுட்டு பண்ணணும். இது சாதாரண விஷயம் தானே, இது ஒரு பத்து ரூபா விஷயம் தானே, no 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 no, இது காசு விஷயமோ இதெல்லாம் கிடையாது. இது நமக்கு தேவையா இல்லையா, இது சரியானதா தவறானதா, இது நல்லதா கெட்டதா, இப்படி பல விதங்கள்ல சுவாமி அதை பிரிச்சு தான் நம்மளுக்கு கொடுக்குறார். அந்த புரிதல் இருந்துதானா கம்பல்சரி நம்மளுக்கு சரியான பொருள் சரியான நேரத்துல நம்மளுக்கு வந்து சேரும். இல்லைன்னா நம்மளா போய் பிரச்சனையில மாட்டிப்போம்னு அர்த்தம். இதை இப்ப நான் கேட்காம இன்னைக்கு நான் புக் பண்ணியிருந்தா நீ என்னமோ பண்ணி தொலைன்னு சொல்லி சுவாமி கொடுத்துருந்தாருன்னு வைங்கோ, அது வந்து அடுத்த நாளைக்கே நம்மளுக்கு ரிப்பேர் காமிக்கும், நம்மளுக்கு பெரிய பிரச்சனையா வரும், நம்மளுக்கு நிறைய செலவு வைக்கும். அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. வாங்கினோடனே இந்த மாதிரி ஆயிடுத்து அப்படின்னு நம்மளே சொல்லுவோம். ஸோ சுவாமியை நம்பிட்டோமானா போராடியெல்லாம் ஜெயிக்கவே வேண்டியதில்லை, சர்வசாதாரணமாக ஜெயிச்சிடலாம். ஆனால் புரிதல் தான் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறது தான் இதில் சொல்லப்படுற கருத்து. ஸோ மறந்துடாதுங்கோ, நாளைக்கு சத்ரு சம்ஹார ஹோமம் இருக்குது. இது வரைக்கும் நீங்கள் கலந்துக்கலைன்னா கம்பல்சரி கீழே தெரியிற நம்பரை காண்டாக்ட் பண்ணி இமீடியட்டாக நீங்கள் அந்த ஹோமத்தில் கலந்துங்கோ. அதே மாதிரி நாங்கள் எப்படி தெரிஞ்சுக்கிறது, நாங்கள் நேரடியாக வரணும்னு நினைக்கிறோன்னா அதுக்கான குரூப் இருக்குது. அந்த குரூப்பில் நீங்கள் ஆட் ஆகிட்டாளான்னு பாருங்க. இல்லைன்னா இமீடியட்டாக நீங்கள் சங்கல்பம் பண்ண அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி குரூப்பில் ஆட் ஆகிக்குங்கோ. சரியா? ஒன்று. ரெண்டாவது, நான் கலந்துக்க முடியாது, நான் தூர தேசத்தில் இருக்கேன், என் நானும் இந்த குரூப்பில் இல்லைன்னா தயவு செஞ்சு அதை அப்ரோச் பண்ணி அந்த குரூப்பில் நீங்கள் ஆட் ஆகிடுங்கோ. அதுக்கப்புறமா நம்ம யாகம் நடக்கிற அன்னைக்கு ஓம்கார் ஜோதி சேனலில் நீங்கள் போய் ஷார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா யாகம் நடக்கும்போது நடுவில் நடுவில் யாகத்திற்கான என்னென்ன நடந்திருக்கு அப்படிங்கிற ஈவெண்ட்ஸை நான் பதிவு பண்ணி போடுவேன். ஒன் ஆர் டூ அப்பப்போவே போட முடியும். அதுக்கப்புறம் நம்ம வந்து ஜபமெல்லாம் ஆரம்பித்து யாகம் ஆரம்பிச்சுட்டா எடுத்து தான் வைக்க முடியும். அந்த கிளிப்ஸ் எல்லாம் உடனே உடனே போட முடியாது. அதனால் அடடா வரலையே அப்படின்னெல்லாம் நினைக்காதுங்கோ. ஒன் ஆர் டூ கம்பல்சரி உங்களால் பார்க்க முடியும். அதுக்கப்புறம் போட்ட உடனே போட்ட உடனே அந்த குரூப்பில் நம்ம அப்டேட் பண்ணிவிடுவோம். ஸோ நீங்கள் அதில் மிஸ் பண்ணவே மாட்டல். யாகத்தை கம்பல்சரி எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ணலாம். ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். பாபாவும் நானும். ஓம் சாய்ராம். ஜெய் சாய்ராம்.